சிட்னி உதயசூரியன் மாணவர் உதவி மையம் வழங்கும் மாபெரும் இன்னிசை விழா.
பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா?
ஓ, தித்திக்குதே, தித்திக்குதே.
ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆள் தூக்குதே, ஐத்த பொண்ணு என்ன தாக்குதே.
அவளை ஒரு நாள் நான் பார்த்தேன், இதயம் கொடு என வரம் கேட்டேன், அதை கொடுத்தால் உடனே எடுத்தே சென்று விட்டாள்.
தாயகத்தில் ஏழை மாணவர்களுக்கு கல்வியூட்டும் செயல்பாடுகளை பல்லாண்டுகளாக ஆற்றி வரும் சிட்னி உதயசூரியன் மாணவர் உதவி மையம் நிதி சேகரிப்பு நிகழ்ச்சியாக ஆஸ்திரேலிய சிட்னி, மெல்பேர்ன் நகரங்களில் அரங்கேற்றும் இன்னிசை நடன கலை விழா.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் பின்னணி பாடகர் செந்தில் தாஸ் நானும் கலந்துக்கிட்டு பாடுறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். நான் மட்டும் இல்லைங்க, the legendary singer Malaysia Vasudevan சாரோட மகன், திரைப்பட நடிகர், திரைப்பட பின்னணி பாடகர், தொலைக்காட்சி புகழ், அனைத்து ஒரு நிறைய பல்துறை வித்தகர்னு சொல்லலாம் அவரை. அவர் கலந்துக்கிட்டு தலைமையேற்று இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாரு.
உங்க எல்லாரையும் மகிழ்விக்கும் வகையில நிறைய அப்பாவோட பாடல்கள், என்னுடைய பாடல்கள் இதெல்லாம் நான் பாட போறேன். கண்டிப்பா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மெமரபிளான ஒரு நிகழ்ச்சியா இருக்கும். ஸோ உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஸோ கூடிய விரைவில் உங்களை அங்க நான் நேரடியாக சந்திக்கிறேன்.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஈழக்குயில், லண்டன் வாழும் ஈழக்குயில், ஜீ தமிழ் சரிகமபால வந்து மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இசை தாரகையாக மிளிர்ந்த நமது மாதுளானி வந்து பாடுறாங்க.
ஸோ மறக்காம சிட்னி 20ஆம் தேதி ஜூலை அண்ட் மெல்போர்ன் 21ஆம் தேதி ஜூலைல நான் எல்லாருமே சந்திக்க ரெடி அண்ட் நீங்க எல்லாரும் ரெடியா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
சூப்பர் சிங்கரில், விஜய் டிவி சூப்பர் சிங்கரில் நமது ஈழத்தின் பெருமையை வந்து உலகமெல்லாம் பறைசாற்றிய ஜெசிகா பாடுறாங்க.
நீங்கள் எல்லோரும் மறக்காமல் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களோட முழுமையான ஆதரவை தருவீங்கள் என்று நான் நம்புறேன். I'll see all of you there.
Hi, எனது அன்பு சொந்தங்களாகிய ஆஸ்திரேலிய மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜீ தமிழ் சரிகமப நாகார்ஜுன். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நம்ம ஆஸ்திரேலியா வந்து ஷோ பண்ண போகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அங்கே. அதில் நான் வந்து கலந்துக்கிட போகிறேன்.
இவர்களுடன் சிட்னி பாலிஃபிட் நடன குழுவினரின் கண்கவர் நடனங்களுடன் சிட்னி, மெல்பேர்ன் நகரங்களில் இன்னிசை நடன கலை விழா.
நாங்கெல்லாம் சேர்ந்து உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண வர்றோம். இந்த நிகழ்ச்சி வந்து சாதாரணமாக ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் நடத்தலைங்க. கண்டிப்பாக உங்களை அத்தனை பேரையும் பொழுதுபோக்குறதுக்காக, ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கான முழு ஃபுல் பேக்டு ஒரு ஈவெண்ட்டை தான் நடத்த போகிறோம்.
தாயகத்தில் ஏழை மாணவர்களுக்கு கல்வியூட்டும் செயல்பாடுகளை பல்லாண்டுகளாக ஆற்றி வரும் சிட்னி உதயசூரியன் மாணவர் உதவி மையம் நிதி சேகரிப்பு நிகழ்ச்சியாக ஆஸ்திரேலிய சிட்னி மெல்பேர்ன் நகரங்களில் அரங்கேற்றும் இன்னிசை நடன கலை விழா.
நிகழ்ச்சியையும் கண்டுகளிக்கலாம். அந்த ஏழை மாணவர்களுக்கு உதவுற வகையில் இந்த நிதி அவங்களுக்கு போய் சேரப்போகுது.
சிட்னியில் எக்ஸ் ட்ரீம் ஜுவல்லர்ஸ் ஆதரவில் ஜூலை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு பிளாக் டவுன் போமன் மண்டபத்திலும், மெல்பேர்னில் ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு இலக்கம் 40 முதல் 44 லோன்ஸ்டேல் ஸ்ட்ரீட் பல்மேரா மண்டபத்திலும் அரங்கேறுகிறது இன்னிசை நடன கலை விழா.
அதனால் சீக்கிரமாக டிக்கெட் வாங்கி இந்த நிகழ்ச்சியை ஒரு முக்கியமான வெற்றிகரமான நிகழ்ச்சி ஆக்குறது நமது பொறுப்பு.
சிட்னியில் நுழைவுச் சீட்டுகளை துங்கபி எக்ஸ்ட்ரீம் ஜுவல்லர்ஸிலும் சிலோன் கட் ஸ்தாபனங்களிலும் பெற்றுக் கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாக பெற விரும்புபவர்கள் trybooking.com இணையதளத்தின் ஊடாகவும் நுழைவுச் சீட்டுகளை பதிவு செய்து கொள்ளுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் July 20th Sydney உதயசூரியன் மாணவர் உதவி மையம் மாணவர் சிட்னிக்கு வர.